ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நீங்கள் கோழி சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு பறவை காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய அலர்ட்டை குவைத் கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அது சம்பந்தமான முக்கியமான அப்டேட்டு. 419 வெளிநாட்டவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் எல்லாருக்குமே இனிமேல் டிரைவிங் லைசன்ஸு கவர்மெண்ட்லேருந்து பிரிண்ட் போட்டு கொடுக்கப்படும். அது சம்பந்தமான அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தினுடைய புதிய அப்டேட் என்னென்னா, லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் யாருக்கெல்லாம் வந்து வேணுமோ அவங்க 10 தினார் கொடுத்து இனிமேல் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது காதிமிசால இருக்கிற டிரைவர்கள், வீட்டு டிரைவர்கள் வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு வந்து அந்த லைசன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது பிரிண்ட் போட்டு லைசன்ஸ் வந்து கையில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வெளிநாட்டவர்கள் சூன் விசால இருக்கிறவங்களுக்கு லைசன்ஸ் அப்படிங்கிறது பிரிண்ட் போட்டு கொடுக்க மாட்டோம், அவங்க ஆப்பில் காமிச்சா மட்டும் போதும், ஆப்பில் தான் அவங்க பயன்படுத்திக்கணும், அவங்களுக்கு லைசன்ஸ் லைவாக கையில் வந்து இருக்காது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது இதில் புதிய சேஞ்சஸை கொண்டு வந்து சூன் விசாவில் விசா 18 யாரெல்லாம் டிரைவர் வேலை பார்க்குறாங்களோ அவங்க அவர்களுடைய அந்த லைசன்ஸ் வேணும்னா 10 தினாரை கவர்மெண்ட்டுக்கு கட்டி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. எப்போ இருந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற டீட்டெயில் வெளியாகலை. இப்போதைக்கு ஒரு ரூலை மட்டும் போட்டிருக்காங்க. அடுத்ததாக குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் செக்யூரிட்டி ரைடு அப்படிங்கிறது நடந்துச்சு. பல வெளிநாட்டவர்கள் இல்லீகலான முறையில் குவைத்தில் இனிமேல் தங்கியிருக்காங்க. அதே போல் பார்ட் டைம் ஜாப் பார்க்குறவங்க, அதாவது 100 தினார் தான் சம்பளம், எனக்கு இது பத்தலை அப்படின்னு சொல்லி கடைகளில், ரெஸ்டாரண்ட்களில், அதே போல் ஹோட்டல்களில் பாத்திரம் கழுவக்கூடிய வேலை, இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை பார்த்து சம்பாதிக்கக்கூடியவங்க இல்லீகலான முறையில் குவைத்தில் வந்து நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. இவர்களையுமே தேடி தேடி தற்பொழுது குவைத் கவர்மெண்ட் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்ட் டைமாக எங்கேயாவது போய் பார்க்குறீங்க அப்படின்னா போலீஸ் வராத இடங்களில் போய் பாருங்கள். இல்லைன்னா நீங்களும் சிக்கலில் மாட்டி ஊருக்கு போக வேண்டிய சூழல் இருக்குது. 419 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க அந்த மாதிரி. அடுத்த செய்தி, குவைத் உணவு பாதுகாப்பு குழு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்கா மற்றும் நியூசிலாந்தில் பறவை காய்ச்சல் அப்படிங்கிறது தற்பொழுது ஒரு சில இடங்களில் பரவிக்கிட்டு இருக்கிறதால அங்கிருந்து கோழிகளை குவைத்திற்கு இறக்குமதி செய்ய வேணாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த மாதிரி குவைத்திற்கு அந்த இடங்கள்லேருந்து வந்த கோழிகளாக இருந்துச்சு அப்படின்னா அதை சாப்பிட வேணாம் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. அதே போல் பிரான்ஸ் நாட்டிலிருந்து வரக்கூடிய கோழிகளுக்கு அங்கே ஏற்கனவே பறவை காய்ச்சல் வந்து பரவுனுச்சு. அது தற்பொழுது சுமூகமானது, நிறுத்தப்பட்டதால் தற்பொழுது பிரான்ஸ்லேருந்து வரக்கூடிய கோழிகளுக்கு குவைத் கவர்மெண்ட் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ குவைத்தில் கோழி இறைச்சி வாங்கக்கூடியவங்க அமெரிக்கா மற்றும் நியூசிலாந்து இந்த இடங்கள்லேருந்து வந்த ரீசெண்டாக வந்த கோழிகளை வந்து வாங்கி சாப்பிட வேணாம், பறவை காய்ச்சல் அப்படிங்கிறது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, குவைத்தில் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்கக்கூடியவங்க உங்களுடைய கஃபீல் வந்து ஒருவேளை அட்ரஸ், நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸை சேஞ்ச் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அதை ஒரு மாதத்துக்குள்ளே மாற்றிடுங்க. கெஜெட், அதாவது குவைத்தினுடைய அந்த நியூஸ் பேப்பர், லோக்கல் நியூஸ் பேப்பர்லேயுமே இந்த மாதிரி முகவரி மாற்றம் இருக்கக்கூடிய நபர்களினுடைய லிஸ்ட்டை வந்து வார வாரம் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மாற்றலை அப்படின்னா, அதாவது உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய அந்த முகவரியை உங்களுடைய கஃபீல் வந்து மாற்றிருக்கார் அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தும் நீங்கள் மாற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளே 100 தினார் அபராதம் வந்து கட்ட வேண்டியிருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த விஷயத்தை வந்து செயல்படுங்க. வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கஃபில் உங்களுக்கு இந்த மாதிரி லைசன்ஸில் வந்து முகவரி சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா இல்லையாங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.